வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா குருவை சாகுபடிக்கான பயிர் காப்பீடு இழப்பீடு தொகை அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுக்கு எவ்வளோ ப்ரீமியம் பேமெண்ட் பண்ணணும், இதுக்கு இழப்பீடாக கவர்மெண்ட் எவ்வளோ தருது, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இது எந்த தேதிக்குள்ளே கட்டி முடிக்கணும், இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம கவர்மெண்ட் போடுற திட்டங்களும் விவசாயிகளுக்கு என்னென்னன்றது அப்பப்போ அப்டேட் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சன்ன ரகத்துக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நூற்றி முப்பது ரூபா கொள்முதல் விலை வந்து உயர்த்திருக்கு. அதேமாரி குண்டு ரகத்துக்கு வந்து நூற்றி ஐந்து ரூபாய் வந்து உயர்த்திருக்கு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சன்ன ரகத்துக்கு அறுபது கிலோ மூட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி இனிமேலுக்கு விற்காதுங்க. அதனால நெல் வந்து இனிமேல் நல்ல ரேட்டு விற்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். விவசாய சம்பந்தமான அனைத்து விதமான இதுவும் நம்ம வீடியோவில் வரும். அந்த மாதிரி விவசாயிகளுக்கு உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும் விவசாயம் சார்ந்து அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம விவசாயிகளுக்கு உடனுக்குடன் பதில் தெரிவிக்கணும். நம்ம விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, சில பேர் என் வயலில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் எனக்கு வந்து உங்கள் வயலில் எப்படி இருக்குன்றது நீங்கள் ஒரு ஃபோட்டோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து எனக்கு அனுப்புனீங்கன்னா அதுக்காக தான் நான் என்ன டெலிகிராமில் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட டெலிகிராம் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், டிஸ்பிளேவ்லையும் டிஸ்பிளேவ்லையும் தரேன். இதை நீங்கள் லிங்க் பண்ணி நீங்கள் நம்ம சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. அதேமாரி உங்கள் வயலில் ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் உடனே எனக்கு ஃபோட்டோ எடுத்து என்னோடய டெலிகிராம் சேனலுக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. நான் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து ரிச உங்களுக்கு எந்த இதாக இருந்தாலும் ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் இப்போ நான் Telegram channel ஆரம்பிச்சிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வயலில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்து உடனே அனுப்பிச்சி விடுங்க. நான் உடனுக்குடன் அதுக்கு என்ன மருந்து அடிக்கணும், அது என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு உடனுக்குடன் தீர்வு ஆரம்பிக்கணும் தான் நான் இதை பண்ணியிருக்கேன். அதனால் டெலிகிராமை ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுறதை விட எனக்கு அதில் ஃபோட்டோவாக அனுப்பிச்சி விட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்தமாரி நம்ம சேனலில் போடுற வீடியோவும் டெலிகிராம்லேயும் இனிமேலுக்கு அப்பப்போ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதுலேயும் போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறுவை சாகுபடிக்கான பயிர் காப்பீடு இழப்பீடு தொகை இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் கோரிக்கை வந்து நம்ம திமுக கவர்மெண்ட் வந்ததுலேருந்து விவசாயிகள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து அரசு வந்து இப்போ ஏற்று குறுவை சாகுபடிக்கான பயிர் காப்பீடு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அதனால் இது எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ளே நீங்கள் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம், அதிலிருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் கடைசிக்குள்ள நீங்கள் கோடை காலத்தில் பண்ணியிருந்த குறுவை பயிராக இருந்தாலும் இல்லை இப்போ லேட்டாக பண்ணுற குறுவை பயிராக எல்லா குறுவை பயிருக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் இந்த இழப்பீடு தொகை வந்து உண்டு. அதனால் நீங்கள் எல்லாமே குறுவை விவசாயம் பண்ணுற விவசாயிகள் நீங்கள் இந்த காப்பீடை மறக்காமல் நீங்கள் இந்த காப்பீடை வந்து நீங்கள் கட்டிடுங்க. அதே மாதிரி இது ப்ரீமியம் அமௌண்ட்டுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஓரு ரூபா புள்ளி இருபத்தி நாலு பைசா நீங்கள் ப்ரீமியமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு இழப்பீடு அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இழப்பீடு அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. இழப்பீடு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத வந்து ஏக்கருக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது இழப்பீடாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து இதுக்கு தேவைப்படும் ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா சிட்டா, அடங்கல், அடங்கலில் வந்து உங்கள் உள்ளூர் விவோ அவங்களோட கையெழுத்தோட அந்த அடங்கல் வந்து வாங்கிங்க. அதேமாரி பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ வந்து அருகாமையில் உள்ள சிஎஸ்சி சென்டரில் போய் நீங்கள் இதை பை பதிவு பண்ணிவிடுங்க. அதே மாதிரி குறுவை காப்பீடு தொகைக்காக நம்ம தமிழக கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறுவைக்காக அமௌண்ட் வந்து ஒதுக்கியிருக்கு. அதனால் நீங்கள் குறுவைக்காகனா காப்பீடை வந்து லேட் பண்ணாதீங்க. உடனடியாக இந்த குறுவைக்கு பேமெண்ட் வந்து பார்த்து கட்டிடுங்க. சரி விவசாயிகளே, நீங்கள் வந்து உங்களோட பயிருக்கு இழப்பீடு தொகை பெறணும். அதுமாரி விவசாயிகள் நஷ்டம் பெறக்கூடாதுன்னு தான் நம்ம சேனலே ஆரம்பித்தோம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.